ஆமென். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தவனமுள்ள ஆத்துமாவை திருப்தியாக்கி நடத்துகிறீர். பசியுள்ள என் ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புகிறீர். தவனமுள்ள ஆத்துமாவை திருப்தியாக்கி நடத்துகிறீர். பசியுள்ள என் ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புகிறீர். உமது கிருபையும் அதிசயங்களையும் சொல்லி துதித்து பாடுகிறோம். உமது கிருபையும் அதிசயங்களையும் சொல்லி துதித்து பாடுகிறோம்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதத்தின் வாக்குத்தத்த வசனமாக நமது Hosanna Tower சபைக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தின வார்த்தை ஆகாய் 2வது அதிகாரம் 9வது வசனம். முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இவ்விடத்திலே நான் சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். The glory of this latter house shall be greater than that of the former, saith the Lord of hosts, and in this place will I give peace, says the Lord of hosts. இந்த வசனம் ஆனது யூத ஜனங்கள் பாபிலோனின் சிறைக்கைதிகளாக 70 ஆண்டுகள் வாழ்ந்த பின்பு எரேமியா தீர்க்கதரிசியினால் முன்னுரைக்கப்பட்டபடியே கோரேஸ் என்கிற ராஜா ராஜ்யபாரம் பண்ணின அந்த முதல் வருஷத்தில் எருசலேமை திரும்பி கட்ட, தேவாலயத்தை கட்ட அவர்கள் விடுதலை பெற்று திரும்பி எருசலேமுக்கு வந்து கட்ட ஆரம்பிக்கிறார்கள். இத்தனை வருஷம் அங்கே ஆண்டவரை ஆராதிக்கிற ஆராதனை நடைபெறாத சூழ்நிலை வேறு அந்நிய தேச ஜனங்கள்லாம் அங்கே வந்து வாழ ஆரம்பித்த பின்பு இவர்கள் வந்து கட்டுகிறதை பார்த்து ஏளனம் பண்ணினார்கள். கொஞ்ச நாட்கள் ஆனதும் கோரேஸ் ராஜாவுக்கு அடுத்து அடுத்த ராஜா வர்றதுக்குள்ளே இவங்களுக்கு அதிகமான துன்பங்களை கொடுத்து தேவனுடைய பணியை அங்கே நிறைவேற்றுவதற்கும் அந்த ஆலய கட்டுமான பணியை தடை செய்வதற்கு எவ்வளவோ காரியங்களை செய்து அடுத்த ராஜா வந்த அர்தசஷ்ட ராஜா வந்த கொஞ்ச நாட்களில் எழுதி போட்டு ஆலயத்தின் கட்டுமான பணியை நிறுத்துவதற்காக யூதர்கள் மேலே குற்றச்சாட்டுகளை வைத்து ராஜாவை வற்புறுத்தி ஆலய கட்டுமான பணியை நிறுத்தும்படியான ஆணையை பிறப்பிக்க செய்தார்கள். இந்த சூழ்நிலையில் பல வருஷங்கள் ஆலய கட்டுமான பணி நின்று போனது. யூதர்கள் ரொம்ப சோர்ந்து போன நிலைமையில் இருக்கும் பொழுது ஆண்டவர் ஆகாய் என்கிற தீர்க்கதரிசியின் மூலியமாகவும் சகரியா தீர்க்கதரிசியின் மூலியமாகவும் தம்முடைய தெளிவான வார்த்தையாகிய வசனத்தை ஜனங்களுக்கு கொடுத்து கர்த்தருடைய பணியை செய்யுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் அறிவுறுத்துகிறார். அதான் இந்த ஆகாய் தீர்க்கதரிசி புஸ்தகத்தின் பின்னணி. தேவ ஜனங்கள் சோர்ந்து போய் இருக்கிற நேரத்தில் இந்த ரெண்டு அதிகாரங்கள் ஆகாய் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் ரெண்டு அதிகாரத்திலுமே ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்று பல முறை ஆகாய் தீர்க்கதரிசி தெளிவாக ஜனங்களுக்கு அறிவுரை கூறுகிறார். இன்னைக்கு கூட ஆண்டவருக்குன்னு உண்மையாய் வாழ எத்தனையோ முயற்சிகள் எடுத்தனா எதிர்ப்புகள், ஏளனங்கள், இது மத்தியில் சோர்ந்து போய் இந்த இடத்துல இருக்கிறீங்களா? ஒருவேளை கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற தேவ பிள்ளைகள் எவ்வளோ கஷ்டப்பட்டு கர்த்தருடைய பணியை செய்கிறோம், ஆனால் சுற்றிலும் எவ்வளோ எதிர்ப்புகள், சில காரியங்களை ஆரம்பிக்க முடியவில்லை, ஆரம்பித்த சில ஊழியங்கள் நின்று போய் நிற்கிறதே என்று சோர்ந்து போய் இருக்கலாம். இன்றைக்கி ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார், இந்த கடைசி நாட்களில் கர்த்தருடைய மகிமை இதுவரைக்கும் கண்டிராத அளவிற்கு நம்ம மத்தியில் கர்த்தர் வெளிப்படுத்த போகிறார். இந்த ஆலயத்தின் பின்னணியை வைத்து சில காரியங்களை உங்கள் மத்தியில் பேச இருக்கிறேன். நீங்கள் பார்க்கும் பொழுது அன்றைக்கு அந்த ஆலய கட்டுமான பணி தேவன் சொன்ன தீர்க்கதரிசியின் பற்றியாக தான் அது ஆரம்பித்தது. ஆனால் நடுவில் எதிர்ப்புகள் வந்தது, நிறுத்திவிட்டார்கள். அவரவர் தங்க வேலைக்கு போய்விட்டார்கள். இந்த சூழ்நிலையில் ஆண்டவர் ஆகாய் தீர்க்கதரிசியின் மூலியமாக முக்கியமாக சில 3, 4, 4 கடிந்து கொள்ளுதலின் வார்த்தையை முதல்ல பேசுகிறார். ஒன்றாவது அதிகாரத்திலிருந்து நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா ஆகாய் ஒன்றாவது அதிகாரத்தில் ரெண்டாவது வசனத்தில் முதல்ல கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, இந்த ஜனங்கள் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிறதற்கு ஏற்ற காலம் இன்னும் வரவில்லை என்கிறார்கள். இன்றைக்கி நிறைய பேர் யோசிக்கிறது, ஒரு தடை வந்து சரி இப்போ நமக்கு டைம், இப்போ ஒருவேளை சரியான நேரம் இல்லை போல் கர்த்தருக்குன்னு வாழ்வதற்கு, கர்த்தருக்கு பணி செய்ய இன்னும் அப்புறமா பார்த்துக்கலாம். எனக்கு ஆண்டவருக்குன்னு வேலை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது, தேவனுடைய ராஜ்யத்தின் பணியை செய்யும் பொழுது கர்த்தருக்கு சாட்சியாக வாழும் அநேக எதிர்ப்புகள் வரும். ஆனால் நாளை தினம் நம்முடைய கண்ட்ரோலில் கிடையாது. இன்றைக்கு கர்த்தருக்கென்று சாட்சியாக வாழணும். இந்த ஜனங்கள் அந்த எதிர்ப்புகளெல்லாம் பார்த்து ஒரு தீர்மானம் பண்ணிட்டாங்க, இது கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவதற்கு இது ஏற்புடைய சமயம் அல்ல என்று சொல்லி அந்த ஆலய கட்டுமான பணியை நிறுத்திவிட்டார்கள். ரெண்டாவது பார்க்கும் பொழுது அந்த வேலை நிறுத்தப்பட்ட உடனே அவரவர் தங்க வேலைக்கு போயிட்டாங்க. தங்களுடைய குடும்பம் தங்களுடைய காரியம் மட்டும் கர்த்தருடைய பணியை பற்றி யோசிக்கிறதை கூட நிறுத்திவிட்டார்கள். ரெண்டாவது ஆண்டவர் சொல்லுகிறார் ஆகாய் ஒன்றாவது அதிகாரம் நாலாவது வசனத்தில், இந்த வீடு பாழாய் கிடக்கும் பொழுது நீங்கள் மச்சுப்பாவப்பட்ட உங்கள் வீடுகளில் குடியிருக்கும்படியான காலம் இதுவா என்று கேட்கிறார். உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சொல்லி ஐந்தாவது வசனத்தில் சொல்லுகிறார். இன்னைக்கு நம்ம அவரவர் இன்னைக்கு பாருங்கள், என்னைக்கும் இல்லாத அளவிற்கு வேலை ஸ்தலத்தின் பலு, வியாபாரத்தின் பளு, படிப்பின் பளு, ஜனங்களை அதிகமாய் அழுத்தி கொண்டிருக்கிற இந்த பாரங்கள் நிமித்தமாக தேவனை தேடுவதற்கு, ஜெபிப்பதற்கு, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவது கூட இன்றைக்கி நிறைய பேருக்கு டைம் இல்லை. அப்புறம் பார்த்துக்கலாம், ஒரு வயசான பிறகு பார்த்துக்கலாம். முந்தி ஒரு காலத்தில் பற்றாக்குறையில் இருக்கும் பொழுது, தடையோடு இருக்கும் பொழுது வாழ்க்கையை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து எவ்வளோ ஆண்டவரை தேடினோம். இன்றைக்கி அதெல்லாம் நிறுத்தப்பட்டு இன்றைக்கி ஆண்டவரை தேடுகிற ஒரு தாக்கம் குறைந்து போன ஒரு நிலைமை. இப்படிதான் இந்த ஜனங்களும் தடை ஆலயத்தை கட்டுவதற்கு வந்த உடனே அவரவர் தங்க வேலைக்கு போயிட்டாங்க. ஆனால் ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை அந்த தேவாலயத்தை மறுபடியும் கட்டி எருசலேமில் அவரை ஆராதிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு தான் அவர்களை அந்த பாபிலோன் சிறை கைதிகளாக இருந்த அவர்களை மறுபடியும் விடுதவித்து கொண்டு வந்தார். இந்த சூழ்நிலையில் ஆண்டவர் ஆகாய் தீர்க்கதரிசியின் மூலியமா என்னுடைய வீடு பாழாய் கிடக்கும், நீங்கள் அவரவர் உங்கள் வீட்டுக்கு போகலாமா, உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சொல்லி 2 முறை சொல்லுகிறார். அதுவும் 1வது அதிகாரம் 5வது வசனத்திலும் 1வது அதிகாரம் 7வது வசனத்திலும் உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். 8வது வசனத்தை தெளிவாக என்ன செய்ய வேண்டும் என்று அந்த ஜனங்களுக்கு கற்றுக் கொடுத்தார். நீங்கள் மலையின் மேல் ஏறி போய் மரங்களை வெட்டி கொண்டு வந்து ஆலயத்தை கட்டுங்கள், அதன் பேரில் நான் பிரியமாயிருப்பேன், அதனாலே என் மகிமை விளங்கும். கர்த்தருடைய ஆலயம், கர்த்தருடைய ஊழியம் எங்கே நடக்கிறதோ அந்த இடத்துல கர்த்தருடைய மகிமை விளங்கும். நீங்கள் பார்க்கும் பொழுது ஆண்டவர் இந்த வார்த்தைகளை சொன்ன உடனே ஜனங்கள் 3 காரியங்களை செய்தார்கள். தேவனுடைய எச்சரிப்பை பெற்ற உடனே தேவ ஜனங்கள் செய்ய வேண்டிய 3 முக்கியமான காரியங்கள் இந்த ஆகாய் 1வது அதிகாரத்தில் சொல்லப்படும். இந்த வசனத்தை கேட்கும் பொழுது, ஒருவேளை ஆண்டவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கும் பொழுது, முன்பு இருந்த அளவுக்கு நீ தேவனை தேடவில்லையே, முன்பு இருந்த அளவுக்கு ஆண்டவருடைய வசனத்தை வாசிக்க ஜெபிப்பதற்கு நேரம் எடுக்கவில்லையே, முன்பு வேகமாய் கர்த்தருக்கென்று வாழ்ந்து கொண்டிருந்த இன்றைக்கு நாம் நம்முடைய பணிகளை பார்த்து கொண்டு கர்த்தருடைய காரியங்களில் கொஞ்சம் அசதியாக இருக்கிறோமே என்று சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு உணர்த்தும் பொழுது அன்றைக்கு அந்த ஜனங்கள் செய்த 3 முக்கியமான காரியங்களை சுட்டி காட்ட விரும்புகிறேன். முதலாவது 12, 13 வசனத்தில் தங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்துக்கும் தங்கள் தேவனாகிய கர்த்தர் அனுப்பின ஆகாய் என்னும் தீர்க்கதரிசியுடைய சத்தத்திற்கும் ஜனங்கள் செவி கொடுத்தார்கள்னு போட்டிருக்கு. இங்கிலீஷில் ஒபேடு என்று சொல்ல கீழ்ப்படிந்தார்கள். கர்த்தர் நம்மை வசனத்தின் மூலியமா இப்போ இந்த செய்தியின் மூலியமா உங்களை உணர்த்தும் பொழுது வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று ஆண்டவர் உங்களை எச்சரிக்கும் பொழுது முதல்ல செய்ய வேண்டிய ஒரு காரியம் செவி கொடுக்க வேண்டும், கேட்க வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும். ரெண்டாவது பாருங்க, 1வது அதிகாரம் 12வது வசனத்தில் தொடர்ந்து சொல்லுகிறது, ஜனங்கள் கர்த்தருக்கு முன்பாக பயந்திருந்தார்கள். தேவனுடைய வசனத்தை குறித்த ஒரு பயபக்தி இன்னைக்கு வர வேண்டும். எல்லாமே ரொம்ப அலட்சியமாக இருக்கிற காலத்தில் வாழ்கிறோம். ஒரு மேலோட்டமான வாழ்க்கை ஜனங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படி இருந்தால் அழிவு சீக்கிரத்தில் வரப்போகிறது. அதுக்கு தப்பித்துக் கொள்வதற்கு நமக்கு வழி இருக்காது. ஆனால் இன்னைக்கு கர்த்தருக்கென்று உண்மையாக வாழ்கிறவர்களுக்கு சீக்கிரத்தில் பலனோடு கூட என் ஆண்டவர் இயேசு திரும்பி வரப்போகிறார். ஹல்லேலூயா. ஜனங்கள் கீழ்ப்படிந்தார்கள், செவி கொடுத்தார்கள். ரெண்டாவது கர்த்தருக்கு பயந்திருந்தார்கள். யாருக்கு செவி கொடுத்தார்கள்? கர்த்தருக்கு மாத்திரமல்ல, கர்த்தருடைய வசனத்தை சொல்லுகிற ஊழியர்களுக்கு கீழ்ப்படிந்தார்கள். இன்றைக்கும் கர்த்தருடைய வசனத்தை உண்மையாக அறிவிக்கிற ஊழியர்களுக்கு தேவ ஜனங்கள் கனம் கொடுக்க வேண்டும், மதிப்பு கொடுக்க வேண்டும், சத்தத்தை கேட்டு அதன்படி செய்ய வேண்டும், தேவனுக்கு பயப்பட வேண்டும். மூன்றாவது பாருங்க, 14வது வசனத்துல அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. பின்பு செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல் என்னும் யூதாவின் தலைவனுடைய ஆவியையும் யோசதாக்கின் குமாரனாகிய யோசுவா என்னும் பிரதான ஆசாரியனுடைய ஆவியையும் ஜனத்தில் மீதியாயிருந்த எல்லாருடைய ஆவியும் தேவன் எழுப்பினார். அவர்கள் வந்து தங்கள் தேவனாகிய சேனைகளின் கர்த்தருடைய ஆலயத்தில் வேலை செய்தார்கள். இன்னைக்கு கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுகிற பணியில திருச்சபையில வந்து வேலை செய்ய எழும்பி வாருங்கள். ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இதை பார்த்து கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் இப்படி ஜனங்கள் கீழ்ப்படிந்து பயபக்தியாக இருந்து கர்த்தருடைய பணியை செய்ய ஆரம்பித்த பொழுதுதான் இந்த வாக்குத்தத்த வசனம், முன்பாக கட்டப்பட்ட ஆலயம், இவங்க சிறைக்கைதிகளாக போவதற்கு முன்பாக சாலமோன் என்கிற ராஜா மிக பிரம்மாண்டமான ஒரு ஆலயத்தை கட்டினார். உலகளாவிய அதாவது அதிசய கட்டிடமாக தான் அது இருந்திருக்க வேண்டும். ஏனென்றால் முழுமையுமாக அவ்வளோ விலையேறப்பெற்ற கற்களால் அது கட்டப்பட்டு பல தேசங்களிலிருந்து வந்து அங்கே வந்து அந்த பிரம்மாண்டத்தை பார்க்க வந்தார்கள். அந்த இடத்துல தேவனுடைய மகிமை எல்லாவற்றுக்கும் மேலாக அங்கே தேவனுடைய மகிமை பிரத்யட்சமாக வெளிப்பட்டது. பலி செலுத்தப்படும் பொழுது வானத்திலிருந்து அக்கினி வந்து பலியை பட்சித்த அனுபவம்லாம் அங்கே நடந்திருக்கிறது. தேவனை துதித்த பொழுது அந்த இடம் முழுதும் கர்த்தருடைய மகிமையினால் நிரம்பி சாலமோனுடைய முதல் ஆலயம். ஆனால் அந்த ஜனங்கள் சந்ததி சந்ததியாய் நாளாக நாளாக தேவனை விட்டு விலகி ஆண்டவர் சொன்ன வசனத்துக்கு கீழ்ப்படியாமல் போன பொழுது பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் கையில் இஸ்ரவேல் ஜனங்களை ஒப்பு கொடுத்தார். அவர் வந்து எருசலேமையும் அங்கே இருக்கிற எல்லா கட்டிடங்களையும், குறிப்பாக இந்த தேவாலயத்தை இடித்து போட்டு அங்கே இருக்கிற பொக்கிஷங்களை எடுத்துக்கொண்டு அதை எரித்து சாம்பலாக்கி விட்டு போய்விட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆண்டவர் ஏற்கனவே எரேமியாவின் வாயினாலே தீர்க்க தரிசனம் உரைத்திருந்தார். 70 ஆண்டுகளுக்கு பின்பு மறுபடியும் உங்களை இதே தேசத்துக்கு கொண்டு வருவேன். அதை நிறைவேற்றுகிற காலம் தான் அந்த கோரேஸ் நாட்களில் நடந்தது. அப்பொழுது நடந்த சம்பவம் தான் இப்போ நம்ம வாசித்து கொண்டிருக்கிறது. திரும்பி வந்து இந்த ஆலயத்தை கட்டுவது ஆச்சரியமாக யூதர்களை மறுபடியும் எருசலேமுக்கு கொண்டு வந்தார். அவங்க கட்ட ஆரம்பிக்கும் பொழுது வந்த பிரச்சனையினால் ஆலயம் நிறுத்தப்பட்ட பொழுது தான் ஆகாய் தீர்க்கதரிசி இந்த வார்த்தைகளை எல்லாம் சொன்னார். காலம் இது அல்லன்னு நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? என்னுடைய வீடு பாழாய் கிடக்கும்போது உங்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டு போகிறீங்களே, உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சொல்லி எச்சரிப்பு கொடுத்தார். அதை கேட்டு ஜனங்கள் மறுபடியும் வந்து தேவாலயத்தில் வேலை செய்தார்கள். கர்த்தருடைய பணியை நிறைவேற்றின பொழுது ரெண்டாவது அதிகாரத்தில் ஆண்டவர் தெளிவாக அவர்களுக்கு ஒரு வாக்குரைத்தார். அந்த முந்தின ஆலயத்தின் மகிமை பாருங்கள். அது எவ்வளோ பிரம்மாண்டமான முந்தின ஆலயமாக இருந்தாலும் நீங்கள் கட்டப்போகிற இந்த எளிமையான ரெண்டாவது ஆலயம், அதுக்கு ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு எளிமையான ஒரு நிலைமையில கட்டப்படுகிற ஆலயம், இதில் இருக்க போகிற மகிமை முந்தின ஆலயத்தின் மகிமை பார்க்கலும் பெரிதாக இருக்கும். ஏன் இந்த ஆலயம் முந்தின சாலமோன் தேவாலயத்தை காட்டிலும் மகிமையாக இருக்கும் என்று சொல்லி பார்த்தால், சாலமோன் தேவாலயத்துக்கு இல்லாத ஒரு பாக்கியம், ஒரு ஸ்லாக்கியம் இவங்க கட்டப்போகிற தேவாலயத்துக்கு சில நூற்றாண்டுகளுக்கு பின்பு கிடைக்கப் போகிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிந்தின ஆலயம் ஏன் மகிமை உள்ளதா இருக்கும் இப்பொழுது உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகாய் 2வது அதிகாரம் 6-7 வசனங்களை பார்க்கும் பொழுது சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், கொஞ்ச காலத்துக்குள்ளே இன்னும் நான் ஒரு தரம் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் வெட்டாந்தரையும் அசைய பண்ணுவேன், சகல ஜாதிகளையும் அசைய பண்ணுவேன், சகல ஜாதிகளாலும் விரும்பப்பட்டவர் வருவார், இந்த ஆலயத்தை மகிமையினால் நிறைய பண்ணுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். சகல ஜாதிகளாலும் விரும்பப்பட்டவர் யார் என்று கேட்டால், இவங்க கட்டப்போகிற, இவங்க கட்டி கொண்டிருக்கிற ஆலயம் முடிந்து ஒரு சில நூற்றாண்டுகள் ஆன பின்பு பெத்லகேம் ஊரில் கன்னி மரியாளுடைய வயிற்றில் பிறந்த ஆண்டவர் இயேசு வளர்ந்து இந்த ஆலயத்தில், இவர்கள் கட்டின ஆலயத்தில் உலாவி அங்கே கர்த்தருடைய வசனத்தை போதித்து அநேகருக்கு சுகம் கொடுக்கிற ஒரு ஸ்தலமாக அது மாறப்போகுது. தேவனுடைய குமாரன் மேசியா உலாவ போகிற ஒரு ஆலயம். ஹல்லேலூயா. அந்த முந்தின கட்டிடத்தை காட்டில இந்த பிந்தின கட்டிடம் மகிமையாக இருக்கிறதுக்கு இதுதான் காரணம், இயேசுவின் பிரசன்னம். இன்னைக்கு உங்கள் மத்தியில் இன்னொரு முக்கியமான காரியத்தை இப்போ சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். இந்த இயேசு கிறிஸ்து வந்தார் பாருங்க, அவர் ஒரு ஆலயத்தை கட்ட வந்தார், சபையை கட்டும்படியாய் வந்தார். அந்த முந்தின சாலமோன் ஆலயத்தினுடைய மகிமையை காட்டிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெருசாக இருக்குன்னு இங்கே எழுதியிருக்கிறாரு. இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமையை காட்டிலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து உருவாக்கின திருச்சபையின் மகிமை பிரம்மாண்டமாக இருக்க போகிறது, மகிமையாக இருக்க போகிறது என்று ஹல்லேலூயா நம்ம எல்லாரும் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தில் வந்து ஆண்டவர் இயேசு தெளிவாக எதற்காக வந்தேன்னு பல இடத்துல சொல்லியிருந்தாலும் மிக முக்கியமான மையமான ஒரு வசனமாக நான் எப்பொழுதும் கருதுகிற ஒரு வார்த்தை மத்தேயு 16வது அதிகாரம் 18வது வசனத்தில் தம்முடைய சீஷர்களை பார்த்து ஆண்டவர் இயேசு இப்படியாக சொல்லுகிறார், மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. அந்த முந்தின சாலமோன் தேவாலயத்தை காட்டிலும் இந்த சிறை கைதிகள், மீட்கப்பட்டு வந்த கைதிகள் கட்டின, யூதர்கள் கட்டின தேவாலயம் மகிமையாக இருந்தது. உண்மைதான். இயேசு அதில் உலாவினார். அந்த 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 ஆலயத்தில் உலாவின ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கட்டுகிற சபை இந்த முந்தின ரெண்டு ஆலயத்தை காட்டின் அதில் இருந்த மகிமையை காட்டிலும் மிக மகிமை உள்ளதாக இருந்தது. அந்த முந்தின ஆலயத்தின் மகிமையை காட்டிலும் இயேசு கிறிஸ்துவின் சபையின் இந்த புதிய ஏற்பாட்டு சபை, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து திருச்சபையை உருவாக்க வந்தார். சபை என்று சொல்லும்பொழுது ஒரு கட்டிடத்தை குறிக்கிறதல்ல, ஆண்டவர் இயேசுவால ஹல்லேலூயா மீட்கப்பட்டு காப்பாற்றப்பட்டு பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் அநியாயத்திலிருந்தும் பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்து காப்பாற்றப்பட்டு தேவனுடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக மாறி அவருடைய வருகைக்கென்று ஆயத்தமாகிற ஒரு கூட்டத்தை தான் ஆண்டவர் திருச்சபை என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆதி திருச்சபையானது கட்டிடத்தில் கூடவில்லை, வீடுகளில் மற்றும் அங்கே இருந்த எருசலேம் தேவாலயத்தில் கூடினார்கள். இவங்களா எதுவும் கட்டிடம் கட்டவில்லை. ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு பின்பு தான் திருச்சபைக்கு தனியாக கட்டிடம் கட்டப்பட ஒரு சூழ்நிலை வந்தது. ஆனால் அந்த முதல் சபையானது ஆண்டவர் கட்ட ஆரம்பித்த சபை ஜனங்களுடைய வாழ்க்கையை கட்ட ஆரம்பித்தார். நீங்களும் நானுமே தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம்னு பைபிளில் எழுதியிருக்கிறார். இந்த ஆலயத்தில், அதாவது நம்முடைய சரீரமாகிய இந்த ஆலயத்தில் கர்த்தர் தம்முடைய மகிமை வெளிப்படுத்த விரும்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு பார்க்கும் பொழுது ஆண்டவர் இயேசு கட்டுகிற சபை ஏன் மகிமை உள்ளதாக இருக்கும் என்று பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வாசித்த மத்தேயு 16, 18, 19 வசனத்தில், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை என்று சொல்லிவிட்டு, பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை நான் உங்களுக்கு தருவேன், பூலோகத்தில் நீங்கள் கட்டுவது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்தில் நீங்கள் கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்றார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆண்டவர் இயேசு கட்டுகிற ஆலய திருச்சபை, சர்ச் ஆஃப் கிரைஸ்டுக்கு இருக்கிற பெரிய பாக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹல்லேலூயா, அதுக்கு சொந்தக்காரர் ஆண்டவர் இயேசு. என் சபை என்று சொல்லுகிறார் பாருங்க. ரெண்டாவது, இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன் என்று சொல்லும் பொழுது அதை கட்டுகிறவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. முதல்ல கிறிஸ்துவுக்கு சொந்தமான சபை, அவரால் கட்டப்படுகிற சபை. மூன்றாவது பார்க்கும் பொழுது இந்த சபைக்கு ஒரு பெரிய ஒரு பணியை கொடுத்திருக்கிறார். பொல்லாத பிசாசின் தந்திர ஆலோசனை, இருளின் அந்தகார கிரியைகளை மேற்கொள்ளும்படியாய் திருச்சபையை ஆண்டவர் கட்டி எழுப்பி கொண்டு இன்னைக்கும் பாருங்க, சபையானது உலகத்தில் எதுக்கு இருக்கிறது? தேவ பிள்ளைகளை ஆண்டவர் ரட்சிக்கப்பட்டவர்களை இன்னும் எதுக்கு உலகத்தில் வைத்திருக்கிறார்? உலகத்தில் அவருக்கு சாட்சியாய் வாழ்ந்து பாவத்தை ஜெயித்து பிசாசானுடைய போராட்டத்தை மேற்கொண்டு இந்த உலகத்தில் அநேகரை ஆண்டவருடைய அன்பிற்குள்ளாய் கொண்டு ஒரு கூட்ட ஜனங்களை கர்த்தருடைய வருகைக்கென்று ஆயத்தப்படுத்தும்படியாக வைத்திருக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்து கட்டி கொண்டிருக்கிற திருச்சபை, அந்த முந்தின ரெண்டு தேவாலயம், சாலமோன் தேவாலயத்துக்கும் ரெண்டாவது இந்த மீட்கப்பட்ட சிறை கைதிகள் கட்டின அந்த ரெண்டாவது தேவாலயத்துக்கும் மேற்பட்ட மகிமையுடையதாக ஹல்லேலூயா இருக்கிறதுக்கு முக்கியமான காரணங்கள் பைபிளில் எழுதப்பட்டிருக்கு. சபை என்று சொல்லும்போது ஆண்டவர் இயேசுவின் சபையை பற்றி முக்கியமான 5 தகவல்களை இன்னைக்கு சொல்லி உங்களுக்காக ஜெபிக்கப் போகிறேன். பார்க்கும் பொழுது முதலாவது, ஏன் கிறிஸ்துவின் சபை மிக மகிமை பொருந்தினதாக இருக்கும் என்றால் அது அவருடைய சுய இரத்தத்தினாலே வாங்கப்பட்ட சபை. ஹல்லேலூயா. ஆண்டவர் இயேசுவின் திருச்சபை விலை கொடுத்து வாங்கணும் என்றால் ஒரு லேண்ட் வாங்குவதற்கு எவ்வளோ காசு கொடுத்து லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக கொடுத்து வாங்குறாங்க. இன்னைக்கு தேவ ஜனங்களை உங்களை என்னை ஆண்டவர் மீட்பதற்காக தம்முடைய திரு ரத்தத்தை சிந்தினார். திருச்சபைக்குள்ளே ஒரு ஆத்மாவை கொண்டு வருவதற்காக ஒரு நபரை பாவத்திலிருந்து மீட்டு காப்பாற்றி தம்முடைய ராஜ்யத்துக்குள் கொண்டு வர்றதுக்கு அந்த ஒரு ஆளுக்காக, நம்ம ஒவ்வொருவருக்காக இயேசு கிறிஸ்து ஒரு சொட்டு ரத்தத்தை சிந்திருக்கிறார். அப்போஸ்தலர் நடபடிகள் 20வது அதிகாரம் 28வது வசனத்தை நீங்கள் எடுத்து வாசிக்கும் பொழுது அங்கே இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தம்முடைய சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தையை குறித்தும் எச்சரிக்கையாது. அவர் பிரதான மேய்ப்பராக, நாம் அவருடைய ஆட்டு மந்தையாக இருக்கிறது. இந்த மந்தையில் இருக்கிற ஒவ்வொரு ஆடுகளையும் உங்கள் ஒவ்வொருவரையும் என்னையும் மீட்க ஆட்டுக்குட்டியான ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக தன் ரத்தத்தை சிந்தி சம்பாதித்திருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த எருசலேமிலிருந்து தேவாலயத்தை கட்டுவதற்கு யாரும் எந்த ரத்தத்தை சிந்தி அங்கே இருக்கிற ஆட்களுக்கு ஆசீர்வாதம் வழங்குகிறது? மிருகத்தின் ரத்தத்தை தான் பலி செலுத்தியிருப்பாங்க. ஆனால் பரிசுத்த ரத்தத்தினாலே குற்றமற்ற கிருபாதார பலியாகிய ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தத்தினாலே சம்பாதிக்கப்பட்டது சபை. இதுக்கு இருக்கிற மகிமை வேறு எந்த கட்டிடத்துக்கோ எந்த அமைப்புக்கோ கிடையாது. இன்னைக்கும் ரத்தத்தை கொடுத்து வாங்கின இயேசு இதை கண்காணித்து பார்த்து, இதனால தான் இன்னைக்கு பாருங்க, ஆண்டவருடைய ஊழியத்தை யாரும் எதிர்த்து தடை பண்ண முடியாது. எத்தனையோ போராட்டங்கள் எழும்பினாலும் திருச்சபை மூடிவிடலாம் என்று சொல்லி எவ்வளவோ மனிதர் போராட்டங்கள், அசுத்தாவின் கிரிகளை எழும்பினால் ஒன்று இன்னைக்கு செய்ய முடியாது. பாதாளத்தின் வாசல்கள் இதை மேற்கொள்வதில்லை என்று சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த சபைக்கு ஆண்டவர் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். தம்முடைய ஜனங்களுக்கு பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை கொடுத்திருக்கிறார். இங்கிருந்து ஜெபித்து ஆண்டவரை நோக்கி பார்த்தால் உலகமெங்கிலும் கர்த்தர் ஆசீர்வாதத்தை பொழிந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி செயல்படும் போது உண்மையிலே இந்த உலகத்தில் இந்த கடைசி நாட்களில் நம்முடைய ஹல்லேலூயா ஊழியத்தின் பணியில கர்த்தர் கூட இருந்து அநேகருக்கு ஒரு ஆசீர்வாதமாக வைப்பார். ஹல்லேலூயா. அவருடைய சுய ரத்தத்தினாலே வாங்கப்பட்டது திருச்சபை. ரெண்டாவது பாருங்க, ஹல்லேலூயா, இந்த கிறிஸ்துவினால் கட்டப்படுகிற சபைக்கு அதிக மகிமை இருக்கிறதுக்கு முக்கியமான இன்னொரு காரணம் இருக்கு. கலாத்தியர்கள் எழுதின அப்போஸ்தலனாகிய பவுலின் நிருபத்தில் இப்படி ஒரு காரியத்தை சொல்லுகிறார். 3வது அதிகாரம் 27, 28, 29 வசனங்களை நீங்கள் வாசிக்கும் பொழுது, ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள் ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்களே. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனம் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள். நீங்கள் கிறிஸ்துவின் உடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாயும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சுதந்திரராயும் இருக்கிறீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, முந்தின அந்த சாலமோன் தேவாலயமாக இருக்கலாம், இந்த யூதர்கள் கட்டின ரெண்டாவது ஆலயமாக இருக்க மகிமை இருந்தது. ஆனால் அந்த மகிமையை யாரும் பார்க்க முடியாது.
உள்ளே போய் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் லேவியரிலும் ஆரோன் சந்ததியார் தான் போய் அங்கே போய் இருக்க முடியும். லேவியர்கள் அந்த பரிசுத்த ஸ்தலம் வரைக்கும்லாம் வரலாம், மற்ற ஜனங்கள் வெளியிருந்தான் பார்க்கணும். அதுலேயும் ஒரு சில புறஜாதி ஜனங்கள், யூத ஜனங்களுக்கு விரோதமாக அநியாயம் பண்ணவர்கள் 10 தலைமுறைக்கு கிட்டே வரக்கூடாதுன்னெலாம் நியமித்து வைத்திருந்தார். இங்கே பார்க்கும் பொழுது இயேசுவின் சிந்தப்பட்ட திரு ரத்தம், அதனாலே வாங்கப்பட்ட சபையில் எந்த சந்ததியா எந்த ஜாதியா இங்கே சொல்லியிருக்கார் பாருங்க, யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, எல்லாரும் கிறிஸ்துவுக்குள்ள ஒன்றாயிருக்கு. எல்லாரையும் அன்போடு வரவழைக்கிற திருச்சபை, யாரென்றே கிடையாது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று ஆண்டவர் அழைக்கிறாரே. இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க யாராக ஆண்டவர் இயேசுவிடம் வந்தால் தம்முடைய சபையில உங்களை இணைத்து கர்த்தருக்கு சாட்சியாக நிறுத்துவாங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்வார். உங்களுக்காகவும் தன் ரத்தத்தை சிந்தி மரித்தார். மூன்றாவது, இந்த திருச்சபைக்கு இருக்கிற மகிமை ஏன் பெரிதாக இருக்கிறது என்று சொன்னால், 2 கொரிந்தியர் 3:17-18 நீங்க எடுத்து வாசிக்கும் பொழுது, இங்கே உள்ளே வருகிறவருடைய வாழ்க்கையில ஒரு விடுதலை மற்றும் ஒரு மறுரூபம், வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்கிற ஒரு இடமாக இருக்கிறது திருச்சபை. துர்க்குணத்தோடு, அடிமைத்தனத்தோடு, வியாதியோடு வந்து சபையில வந்து ஆண்டுடைய ஆசீர்வாதத்தை பெற்று ஜனங்கள் விடுதலை பெறுகிறார்கள். 2 கொரிந்தியர் 3:17 இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு என்று சொல்லி அங்கே சொல்ல, இங்கே உள்ள வருகிறவர்களுக்கு வியாதியிலிருந்து, வறுமையிலிருந்து, விட முடியாத கெட்ட பழக்கங்களிலிருந்து கர்த்தர் விடுதலை தருகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் சபைக்குள்ளே வரும்பொழுது அது ஒரு விடுதலையின் ஸ்தலமாக இருக்கிறது. இந்த பழைய ஏற்பாட்டு தேவாலயத்தில் ஜனங்க வந்தாங்க, பலி செலுத்தினார்கள், தேவ மகிமையை பார்த்தார்கள். ஆனால் யாருக்கும் எந்த சுகம் கிடைத்ததாக போடப்படவில்லை. ஹல்லேலூயா. விடுதலை பெற்றதாக பார், சுவாபத்தில் ஒரு மாற்றம் வந்ததாக போடப்படவில்லை. திருச்சபைக்குள்ள வந்து கர்த்தருடைய வசனத்தை கேட்டு ஒப்பு கொடுக்கிறவர்களுக்கு மனம் மாற்றம் உண்டாகி, ஹல்லேலூயா, இன்னைக்கு வாழ்க்கையில சுவாபம் மாறுகிறது, துர்க்குணங்கள் நீங்குகிறது, இயேசுவை போல மாற்றப்படுகிறோம். கர்த்தருக்கு சாட்சியாய் வாழ நாளுக்கு நாள் நம்மை மாற்றுகிற ஒரு இடம் திருச்சபை. அதனால தான் இது இந்த ஆண்டவர் இயேசுவின் சபை இந்த முந்தின 2 ஆலயத்தை காட்டிலும் மகிமை பொருந்தினதாக இருக்கு. அதை தான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதா. இன்னைக்கும் பாருங்க, இந்த ஆண்டவருடைய சபை திருச்சபை இந்த கடைசி நாட்கள்ல, ஹல்லேலூயா, இந்த உலகத்துக்கு கலங்கரை தீபமாக வைத்திருக்கிற அநியாயம் அக்கிரமம் நிறைந்த உலகத்துல சபைக்குள் வருகிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துகிறார், பாதுகாக்கிறார், அநேகருக்கு ஒரு சாட்சியை நிறுத்துகிறார். ஹல்லேலூயா. நாலாவது பாருங்க, கிறிஸ்துவின் சபை அதுக்கு இருக்கிற மகிமை பெரிதாக இருக்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம், வாசித்த மத்தேயு 16:18 சொல்லுகிறார், பாதாளத்தின் வாசல்கள் இதை மேற்கொள்வதில்லை. இன்னைக்கு பாருங்க, திருச்சபையானது பொல்லாத பிசாசோடும் இருளின் அந்தகார ராஜ்யத்தின் கிரியைகளோடும் அவனுடைய சூழ்ச்சிகளோடும் எதிர்த்து நின்று போராடுவதற்காக தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டது. எபேசியர் 6வது அதிகாரம் 12வது வசனத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால், ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம். இன்னைக்கு பிசாசின் கிரியைகளோடு அவனுடைய எல்லா சூழ்ச்சிகளோடு எதிர்த்து நின்று போராடி மேற்கொள்ள தேவனால் ஏற்படுத்தப்பட்டது திருச்சபை. ஹல்லேலூயா. சபையை ஆண்டவர் உருவாக்கினதுக்கு காரணம் பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படியாய் வந்த தேவகுமாரன் அவர் செய்த ஹல்லேலூயா சிலுவையில் சம்பாதித்த ஆசீர்வாதங்களை தொடர்ந்து இந்த உலகத்தில் சாதித்து நடப்பித்து வெற்றி பெற்று எல்லா இடங்களும் கர்த்தருக்கு சாட்சியாக இருக்க உங்களை எண்ணி வைத்திருக்கிறார். இன்னைக்கு உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாக எந்த பிசாசின் அந்தகார கிரியைகள், பில்லி சூனிய மாந்திரிக கட்டுகள், பலவீனப்படுத்துகிற அசுத்த ஆவிகள், சோர்வின் ஆவிகள், பயத்தின் ஆவிகள், எல்லா விதமான ஹல்லேலூயா தற்கொலை எண்ணங்களை கொடுக்கிற அசுத்த ஆவிகளை மேற்கொள்ள கர்த்தர் சபை இந்த உலகத்தில் வைத்திருக்க ஊழியர்களாக எங்களை வைத்திருக்கிறார். இன்றைக்கு தேவ ஜனங்கள் நாம் எழும்பி ஒன்றாக ஜெபிக்கும் பொழுது பொல்லாதனுடைய கிரியைகள் மேற்கொள்ளப்படுகிறது. மிக முக்கியமாக பாருங்க, சபை ஆண்டவர் இந்த உலகத்தில் ஏற்படுத்துறதுக்கு முக்கியமான ஒரு காரணம், இதுக்குள்ள ஒரு கூட்ட ஜனங்களை கொண்டு வந்து எபேசியர் 5வது அதிகாரத்தில் 25, 26 வசனத்தை வாசித்தீங்கன்னா, புருஷர்களே உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூர்ந்து அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினாலே சுத்திகரித்து பரிசுத்தமாகிறதற்கும் கரை திரை ஒன்றுமில்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கு தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார். நீங்க பாருங்க, ஆண்டவர் இயேசு தன்னைத்தானே இந்த சபைக்காக ஒப்பு கொடுத்ததுக்கு முக்கியமான ஒரு காரணம், உங்களை எல்லாரையும் நம்ம எல்லாரையும் ஒன்றாய் சேர்த்து ஒரு நாள் அவருடைய ராஜ்யத்துக்கு முன்பாக கொண்டு போய் நிறுத்தி நித்திய நித்தியமே அவரோடு வாழ நம்மை அழைத்து செல்ல சீக்கிரத்தில் வரப்போகிறார். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் ஒரு நாள் ஆண்டவருக்கு முன்னால் போய் நிற்க போகிறோம். ஒரு கூட்ட ஜனம் அன்றைக்கு பாவத்தோடு அநியாயத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து இந்த சுவிசேஷ வசனத்தை நற்செய்தியை நிராகரித்து எங்களுக்கு இயேசு வேண்டாம் என்று வெறுத்து தள்ளின ஜனங்கள் அன்றைக்கு மனவேதனையோடு நித்திய அழிவுக்குள் தள்ளப்பட போகிற தண்டனைக்கு அவர்கள் அன்றைக்கு ஆளாவார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறவர்களாக இருப்பீர்கள் என்றால் இந்த உலகத்தில் கர்த்தருக்கென்று சாட்சியாக வாழ்ந்திருப்பீங்க. அந்த நாள் வரும்பொழுது ஒரு மகிமையுள்ள சபையை அங்கே நிறுத்தும். அதில் நீங்களும் பங்கு பெற்று நானும் பங்கு பெற்று நாம் அனைவரும் கிறிஸ்துவோடு நித்திய நித்தியமாய் வாழப்போகிறோம். இதனால் தான் பாருங்கள், ஆண்டவர் சொல்ல, அந்த முந்தின ஆலயத்தின் மகிமை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாக இருக்கும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கிறிஸ்துவின் சபையின் அங்கத்தினர்களாக இருக்கிறீர்களா? ஹல்லேலூயா. இன்றைக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால் உங்கள் இருதயத்தை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. வாழ்க்கையை கர்த்தரிடத்தில் அர்ப்பணிங்க.
ஆண்டவர் உங்களோடு இருந்து வழி நடத்துவார். ஹல்லேலூயா. இன்றைக்கு இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட இயேசுவே என் பாவங்களையெல்லாம் மன்னின்னு வாயார நீங்கள் அழைத்த மனதார அழைத்தீங்கன்னா ஆண்டவர் உங்கள் இருதயத்துக்குள் வருவார். தம்முடைய ரத்தத்தினால் உங்களை கழுவுவார். உங்கள் மனசாட்சி சுத்திகரிப்பார். ஒரு புதிய ஆரம்பத்தை கொடுப்பார். அதுக்கு பின்பு நீங்கள் தினந்தோறும் ஆண்டவர் இயேசுவை தேடணும். கர்த்தருக்கு உண்மையாக வாழணும். பக்கத்தில் இருக்க நல்ல ஆவிக்குரிய சபையில் போய் கலந்து கொள்ள, அங்கத்தினராக இருக்கிற சபையில் தொடர்ந்து போய் கலந்து கொண்டு கர்த்தருக்கு சாட்சியாக வாழுங்க. அநேகரை ஆண்டவர் அன்புக்குள்ளாய் கொண்டு வாங்க. கர்த்தருடைய வருகைக்கென்று ஆயத்தப்படுங்க. என் இயேசு சீக்கிரத்தில் வரப்போகிறார். நிச்சயமாகவே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கண்களை மூடி நம்ம ஜெபம் பண்ணுவோமா? கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோக தேவனே, இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற யாராக இருந்தால் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. இயேசுவேன்னு கூப்பிடுங்க. உம்மை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில் ஒரு மனம் திரும்புதல் உண்டாகட்டும். பாவ மன்னிப்பு உண்டாகட்டும். வாழ்க்கையில் இருக்கிற எல்லா அசுத்தங்கள் நீங்கட்டும். ஆண்டவரே, ஒரு மகிமையான ஒரு எதிர்காலத்தை இவர்களுக்கு தார. இந்த மாதத்தில் நீர் கொடுத்த அற்புதமான வாக்குத்தத்தம், அந்த முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கல, இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை, நீர் கட்டி கொண்டிருக்கிற உம்முடைய திரு ரத்தத்தினால் வாங்கப்பட்ட சபையின் மகிமை பெரிதாக இருப்பதற்குரிய காரணங்களை பேசியிருக்கேன். இதன் ஆசீர்வாதங்கள் வீட்டில் வந்து வெளிப்படட்டும். நாளுக்கு நாள் வாழ்க்கையில் ஒரு மறுரூபம், மாற்றம், விடுதலை உண்டாகட்டும். உம்முடைய அன்பினால் அணைக்கப்படட்டும், உண்டாக்கப்படட்டும் இவர்களுடைய வாழ்க்கை. அல்லேலூயா. பொல்லாத பிசாசின் கிரியைகள் வாழ்க்கைக்கு விரோதமாய் செயல்பட அந்தகார வல்லமைகள் முறியடிக்கப்படட்டும். சகல பலவீனங்கள், நோய் நொடிகள் மறையட்டும். எல்லா வலிகள், வேதனைகள் நீங்கட்டும். குடும்பத்தில் இருக்கிற ஆசீர்வாத தடைகள் நீங்கட்டும். ஒரு சமாதானம் ஒப்புரவாக்குதல் உண்டாகட்டும். இவர்களுடைய குடும்பம் உம்மை சந்திக்க ஆயத்தப்படட்டும் அப்பா. உதவி செய்யுங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்தல்லுங்க, தொடர்ந்து வழி நடத்துங்க. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.